ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான வெஜிடபிள் ரைஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெட் கேபேஜ் ரைஸ் பார்க்கலாம். ரெண்டுமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டைக்கோஸை நல்லா பொடியை நறுக்கிக்கலாம். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோ ஸ்லைஸாக கட் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் துருவுறதை வச்சு துருவிக்குங்க. தேவையான அளவு துருவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸுக்கு வந்து பத்து பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா மசிச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளித்து விட்டுறது தான். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பொடியை நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கி சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு காரம் வந்து எல்லா பக்கமே ஒரே ஈவனாக வரும். அதுக்காக தான் பொடியை நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், இது ரெண்டும் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். கொட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் அரைச்சி சேர்க்குறத விட. இது பச்சை வாசம் போக வரல நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம். முட்டைக்கோஸில் இருக்கிற ஈரப்பதமே போதும் இது வேகிறதுக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் வேக வைக்க வேண்டாம். அதுக்காக இப்போ இதை நான் மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு ஒரு ஆவிலேயே. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். தண்ணியில் நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு பாருங்கள். தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட்டே மாறிடும். அதுக்காக தான் இதில் வடித்த சாதத்தை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெலாம் இந்த மாதிரி கலர்ஃபுல் ரைஸ் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது capcicumrice. இதுவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைகளுக்கு வீட்டில் வெரைட்டியாக ரைஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ கேப்சிகம் ரைஸு தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை இது மூணையும் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டு ஸ்லைஸாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலர் ஆக வரலும் வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். இது பச்சை வாசம் போக வரலும் வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனால பச்சை மிளகா கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொடை மிளகா நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். காயில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே காய் வெந்துடும். பாருங்கள், நல்லா சுருள வதங்கி வெந்து வந்துருச்சு. அதிகமாக வேக வைக்க வேண்டாம், ஒரு முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். இதில் இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப அருமையான குடமிளகா சாதம் ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்த்தோம். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரைஸ் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.